Hi friends, welcome to Jashra Simple Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் Monthly grocery வாங்குறது எப்படியெல்லாம் வாங்குவேன், என்னென்னலாம் வாங்குவேன், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போயுமே இப்படி தான் லிஸ்ட்டு போட்டு வச்சு வாங்குவேன். ஏன்னா கடையில் போய் நம்ம எதையும் மறந்துடக்கூடாது இல்லையா, அதனால நான் இப்படியே வாங்கிக்கிருவேன். எல்லாத்தையுமே நான் எது எது தேவைப்படுதோ அதை ஃபுல்லாக எழுதி கொண்டு போய்க்கிருவேன் கடைக்கு.
ஏம்மா?
இப்படி பட்ஜெட் போட்டு வாங்கும்போது நம்மளுக்கு காசு ரொம்ப மிச்சமாகும். நான் எப்பயுமே இப்படி தான் வாங்குறது. நான் வந்து ஒவ்வொரு பொருளாக இப்படிலாம் வாங்க மாட்டேன். எது முடியுதோ அதை வாங்கிக்கிருவேன். மொத்தமாக வாங்குவேன். அதுக்கிடையில் எது முடியுதோ அதுக்கு தக்கன நான் வாங்கிக்கிறது.
ஏன் மாமி மாதிரி மருந்து கொண்டு.
இப்போது என்னென்ன வாங்கலான்னு பார்க்கலாம். அரிசி வகையில் வந்து சாப்பாட்டு அரிசி வந்து நான் அஞ்சு கிலோ வாங்கிக்கிருவேன். அது வந்து டூ மந்த்துக்கு வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் பச்சரிசி ரேஷன் கடையில் கொடுக்குறது வாங்கிக்கிருவேன். பாஸ்மதி அரிசி வந்து டூ கேஜி வாங்கிக்கிருவேன். இட்லி அரிசி வந்து ஒன் கேஜி வாங்கிக்கிருவேன். சாமை, கம்பு, கேழ்வரகு இதில் ஏதாவது ஒன்று வாங்கிக்கிருவேன். ஹாஃப் கேஜி வந்து வாங்கிக்கிறது. அப்புறம் வந்து பருப்பு வகையில் வந்து கடலைப்பருப்பு வந்து அரை கிலோ வாங்கிக்கிருவேன். ஏன்னா வடை இதெல்லாம் சுடணும்ல, அதனால அரை கிலோ வாங்கிக்கிருவேன். பாசிப்பருப்பு, வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து இது எல்லாமே கால் கிலோ கால் கிலோ வாங்கிக்கிருவேன். பயிறு வகையில் வந்து பச்சை பயிறு வந்து கால் கிலோ வாங்கிக்கிருவேன். நிலக்கடலை வந்து கால் கிலோ வாங்கிக்கிருவேன். பொரிக்கடலை வந்து அரை கிலோவே வாங்கிக்கிருவேன். ஏன்னா சட்னி வைக்கிறதுக்கு தேவைப்படும்ல. கருப்பு கொண்டக்கடலை வந்து அதெல்லாம் அரை கிலோ வாங்கிக்கிறது. வெள்ளை கொண்டக்கடலையும் அரை கிலோ வாங்கிக்கிருவேன். பச்சை பட்டாணி, மஞ்சள் பட்டாணி, ராஜ்மா, மொச்சை மட்டும் நூறு கிராம் வந்து வாங்கிக்கிருவேன். மற்ற எல்லாமே அரை கிலோ வாங்கினா டூ மந்த்துக்கு எனக்கு தாராளமாக வரும். மாவு வகையில் வந்து கோதுமை மாவு வந்து வாங்கிக்கிருவேன். அது வந்து டூ கேஜி வாங்கிக்கிருவேன். ரவை வந்து அரை கிலோ வாங்கிக்கிருவேன். சேமியா, ராகி சேமியா இதெல்லாம் டிஃபன் பண்ணுறதுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு வாங்கிக்கிருவேன். ஏன்னா அதிகமாக அதெல்லாம் சாப்பிட மாட்டோம்ல. அப்புறம் அரிசி மாவு வந்து வீட்டிலையே வந்து அரைச்சிக்கிருவோம். கடலை மாவு வந்து அரை கிலோ வாங்கிக்கிருவேன். போண்டா இதெல்லாம் சுட்டுக்கலாம் அப்படின்னு. சோள மாவு வந்து ஒரு கிலோ வாங்கிக்கிருவேன். அது வந்து நல்லா தாராளமாக ஆறு மாதத்துக்கு வரும். ராகி மாவு வந்து அரை கிலோ வாங்கிக்கிருவேன். அப்புறம் வந்து உப்பு, சர்க்கரை வந்து சீனி வந்து க ரேஷன் கடையிலே போடுறனால எனக்கு அதுவே போதுமான அளவு இருக்கனால நான் ரேஷன் கடையிலேயே வாங்கிக்கிறது. கல் உப்பு, தூள் உப்பு அது ஒரு பாக்கெட் வாங்கிக்கிடுவேன். நாட்டு சர்க்கரை என் பாப்பாவுக்கு கொடுக்குறதுக்காக அரை கிலோ வாங்கிக்கிடுவேன். புளி வந்து எங்கள் அம்மா வாங்குறதுலேயே நான் வாங்கிக்கிடுவேன். அவங்க வந்து மொத்தமாக வாங்குறதுல நான் ஒரு ஒரு கிலோ வாங்கிக்கிடுவேன். அது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். தேன் வாங்கிக்கிறது, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக தேன் வாங்கிக்கிடுவேன். தாளிப்பு பொருட்கள்னு பார்த்தா கடுகு, சீரகம், சோம்பு, இது தனியா, வரமிளகாய் இதெல்லாம் வாங்கிக்கிடுவேன். அதெல்லாம் நூறு கிராம் இரநூறு கிராம்னு வாங்கிக்கிடுவேன். அது ரொம்ப நாளைக்கு வரும். பிரியாணி மசாலா பொருட்களில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கசகசா, ஸ்டார் அன்னாச்சி பூ இதெல்லாம் வாங்கிக்கிடுவேன். அதுவுமே ஒரு நூறு கிராம் வாங்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வரும். எண்ணெய் வகையில் வந்து கோல்டு வின்னர் ஆயில் தான் நான் வாங்குவேன். அது வந்து டூ லிட்டர் வாங்கிக்கிடுவேன். ரேஷன் கடையில் கொடுக்குறதையும் யூஸ் பண்ணிக்கிடுவேன். தேங்காய் எண்ணெய் வந்து ஹாஃப் லிட்டர் வாங்கிக்கிடுவேன். நெய் வந்து ஒன் லிட்டர் வாங்கிக்கிடுவேன். பட்டர் வாங்கிக்கிடுவேன். தூள் வகைகளில் வந்து மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாமே கடையில் நூறு கிராம் பாக்கெட் வாங்கிக்கிடுவேன். குழம்பு மசாலா மட்டும் வீட்டில் அரைச்சிக்குவோம். கரம் மசாலா வந்து கடையில் வாங்கிக்கிடுவேன். சீரகத்தூள், மிளகுத்தூள், பிரியாணி மசாலா இதெல்லாமே கடையில் தான் வாங்குறது. நூறு கிராம் பாக்கெட் வந்து வாங்கிக்கிடுவேன். அது வந்து டூ மந்த்துக்கு தாராளமாக இருக்கும். சிக்கன் குழம்பு தூள் மட்டும் வீட்டில் வந்து நாங்கள் அரைச்சிக்கிருவோம். நாங்கள் கடையில் வந்து வாங்க மாட்டோம். அது கடையில் வாங்குறது நல்லா இருக்காதனால நாங்கள் வீட்டிலையே அரைச்சிக்கிறது. நட்ஸ் வகையில் வந்து உலர் திராட்சை, பாதாம், பேரிச்சம்பழம், முந்திரி இதெல்லாமே நான் வாங்கிக்கிருவேன். ஏன்னா பாப்பா வச்சுருக்கனால அவளுக்கு கொடுக்கணுங்க, ஹெல்த்தியாக கொடுக்கணும்ல, அதனால் நான் வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் டீ தூள், காஃபி தூள் இதெல்லாம் வாங்கிக்கிருவேன். அதெல்லாம் எனக்கு வந்து ஆறு மாதத்துக்குவே வரும். ஏன்னா அதிகமாக டீ காஃபி குடிக்காதனால வரும். அப்புறம் அப்பளம், ஊறுகாய் ஊறுகாய் வந்து மாங்காய் ஊறுகாய் அப்படி வாங்கிக்கிருவேன். வடகம், பானிபூரி அப்பளம் அந்த இதெல்லாமே வாங்கிக்கிருவேன். ஏன்னா ஸ்நாக்ஸ் வந்து பாப்பாவுக்கு செஞ்சு கொடுக்கலாம்ல சும்மா இருக்க நேரத்தில், அதுக்காக நான் வாங்கிக்கிருவேன். பாத்ரூம் ஐட்டம்னு பார்த்தா ஃபேஸ் வாஷ் வந்து நான் மாமா எர்த் தான் யூஸ் பண்ணுவேன். அந்த இது வாங்கிக்கிருவேன். சிந்தால் சோப்பு வந்து பத்து ரூபா சோப்பு வந்து அஞ்சு இது வாங்கிக்கிருவேன். என் பொண்ணுக்கு வந்து வேறு சோப்பு வாங்கிக்கிருவேன். அப்புறம் வந்து டிஷ்வாஷ் லிக்விட் வந்து வாங்கிக்கிருவேன். நான் வந்து சோப்பு யூஸ் பண்ண மாட்டேன், லிக்விடு தான் யூஸ் பண்ணுவேன், அது வாங்கிக்கிருவேன். அப்புறம் ஷாம்பு ஷாம்பு வந்து என் பொண்ணுக்கு வந்து வேறு ஷாம்பு வாங்கிக்கிருவேன். எனக்கு வந்து சீவகக்கா வாங்கிக்கிருவேன். அதுக்கப்புறம் வாஷிங் பவுட்ரு வந்து நான் மொத்தமாக வாங்கிக்கிருவேன். அதுக்கப்புறம் டாய்லெட் க்ளீனர் இதெல்லாமே நான் வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் பாத்ரூம் க்ளீனர், லைசால் இந்த ஐட்டம் எல்லாமே வாங்கிக்கிருவேன். கம்ஃபோர்ட் இதெல்லாம் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்குவேன். அதில் வந்து கம்மி ப்ரைஸாக இருக்கனால ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறது. ஸ்க்ரப்பர் வந்து ப்ரஷ் இது எல்லாமே நான் ஆர்டர் பண்ணி தான் வாங்குவேன். அதெல்லாம் வந்து கம்மி ப்ரைஸாக இருக்கும். மீஷோ, ஃப்ளிப்கார்ட் இதில் வந்து கம்மி ப்ரைஸாக இருக்கனால நான் அதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிருவேன். என் பொண்ணுக்கு வந்து சோப் ஐட்டம், இந்த இது பவுட்ரு, லோஷன் இது எல்லாமே கடையில் வாங்கிக்கிறது. டைப்பரும் வைப்ஸும் மட்டும் நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் போட்டுக்கிறேன். ஸ்நாக்ஸ் ஐட்டம்னு பார்த்தா.
ஸ்நாக்ஸுக்கு வந்து பிஸ்கட்டு, சாக்லேட்டு, முறுக்கு இதெல்லாம் தான் வாங்கி கொடுப்பேன். மற்ற எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேன். சாக்லேட் வந்து அதிகமாக வாங்கி கொடுக்க மாட்டேன். அதிகமாக வாங்கி கொடுத்தா பூச்சி பல்லு வரனால நான் அதிகமாக வாங்கி கொடுக்க மாட்டேன். அதுக்கு நான் உரப்பு ஐட்டம் வீட்டில் வந்து ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்குறது அப்படி வந்து செஞ்சு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் டிஃபன் ஐட்டத்தில் வந்து பாஸ்தா இதை வாங்கிக்கிடுவேன். வெரைட்டியாக பாஸ்தா வாங்கிக்கிடுவேன். எப்பயாவது தான் செஞ்சு கொடுப்பேன். அதனால் பாஸ்தா வாங்கிக்கிறது. நூடுல்ஸும் எப்போயாவது தான் செஞ்சு கொடுப்பேன். ஆசைக்காக செய்கிறது தானே, அது வந்து எப்போயாவதும் நான் செஞ்சு கொடுத்துக்கிருவேன். அவல் வாங்கி வச்சு ஸ்நாக்ஸாக நான் கொடுத்துக்கிருவேன் அவளுக்கு. இவ்வளோ தான் நான் வந்து Monthly grocery வாங்குவேன். இது எப்பயுமே ஒரு மாதத்துக்கு வாங்கினா ரெண்டு மாதத்துக்கு இருக்கும். இப்படி தான் ரெண்டு மாதத்துக்கு நான் வாங்கிக்கிருவேன். ரெண்டு மாதத்துக்கு வந்து தாராளமாக இருக்கும். ஒரு மந்த் வந்து காசு கொடுத்தாங்கன்னா அந்த அந்த காசை வந்து க்ராசரி வாங்கிட்டு நெக்ஸ்ட் மந்த்து காசை வந்து நான் சேவிங்ஸாக வச்சுக்கிருவேன். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.